ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது, இன்று டிசம்பர் முப்பது ஆண்டினுடைய கடைசி அமாவாசையாக வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் அமாவாசை என்னுடைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே இந்த அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் விருச்சிகராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய நல்ல நாள். இந்த நாளில் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய குல சாபங்கள் இருந்தால் கூட வந்து விலகி போகும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வாழ்நாளில் நம்ம சொத்துக்கள் சேர்க்காவிட்டாலுமே கூட இந்த பித்ரு தோஷத்தை மட்டும் சேர்த்துக்க கூடாது. ஏன்னா இது உங்களை மட்டும் கிடையாது, உங்களுடைய சந்ததியினரையும் வழி வழியாக வந்து பாதிக்க செய்யும். ஸோ அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளாகிய டிசம்பர் முப்பதாம் தேதி என்று இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அமாவாசை திங்கட்கிழமை என்று வந்திருக்கு. ஸோ பொதுவாக திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிறதுனால இந்த அமாவாசையை சோமவார அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த அமாவாசை எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துக்கு தொடங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரைக்குமே வந்து காணப்படுது. ஸோ அமாவாசைகள்லேயே திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே வந்து விசேஷமான ஒரு அமாவாசை. ஸோ இந்த நாளில் கண்டிப்பாக நம்ம வழிபாடுகள் செய்வது நல்ல ஒரு பலன்களை எல்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது தாய்வழி உறவுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம்னா சந்திரனை சொல்லுவாங்க. அப்படி அவருக்குரிய திங்கட்கிழமையில் இந்த அமாவாசை வந்திருக்கிறதுனால இன்றைய தினத்தில் திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தந்தை வழி உறவுகளுக்கு மட்டும் இல்லாமல் தாய் வழி உறவுகளுக்கும் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே நம்ம வழிபாடு செய்த ஒரு பலன்களை வந்து அடைய முடியும் அப்படின்னா அது இந்த சோமவார அமாவாசையில தான். பெரும்பாலும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு ஒரு சில முக்கியமான சடங்குகள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்யறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் வந்து நீங்கும். குறிப்பாக ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த சோமவார அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான நாள்னு சொல்லணும். இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளுக்காக பித்ருக்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி மன்னிப்பு கேட்டு அவங்களுடைய ஆசிகளை பெற்றோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. ஸோ கண்டிப்பாக விரதம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களாம் தவறாமல் இந்த ஆண்டினுடைய கடைசி அமாவாசையில் வழிபாடு செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி அமாவாசையாக வரக்கூடிய அமாவாசை சோமவார அமாவாசையாக இருக்கிறது அப்படிங்கிறது இன்னுமே வந்து சிறப்பான ஒன்று.
ஸோ இந்த நாளில் நம்ம ஒரு சில விஷயங்களை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பித்ருதோஷம் வந்து நீங்கும். பித்ருதோஷம் மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்றதையெல்லாம் பதிவில் டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடியவங்க காலையில் எழுந்து நீராடி முன்னோர்களை வந்து மனதார நினைத்து வழிபாடு செய்யணும். ஸோ அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கறதுனால பித்ருதோஷத்தில் இருந்து நம்மளால் வந்து விடுபட முடியும். மேலும் அரச மரத்திற்கு அமாவாசை அன்னைக்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடுகள் செய்து பிறகு ஏழு முறை அந்த மரத்தை வலம் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதுவும் பார்த்தீங்கன்னா பித்ருதோஷம் நீங்குவதற்குரிய ஒரு சிறப்பான வழி அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நாளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மற்றும் ஒரு சிறப்பு. இந்த நாட்களில் நம்ம இது போல் வழிபாடுகள் எல்லாம் செய்யறதுனால கோபத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களுடைய ஆத்மாக்களை நம்மளால் வந்து சாந்திப்படுத்த முடியும். ஸோ ஒரு ஆன்மா அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து சாந்தி அடைஞ்சிருக்கணும். சாந்தி அடையாமல் இருக்கக்கூடிய ஆன்மாக்களால் தான் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுது. ஸோ பித்ரு சாந்தி அப்படிங்கிறதுக்காக நிறைய மந்திரங்களும் இருக்குது. இன்றைய தினத்தில் பித்ரு சாந்தி மந்திரங்களை கூட நீங்கள் பாராயணம் செய்யலாம். மேலும் இந்த நாளில் அந்தணர்களுக்கு உணவு தானம் கொடுக்கறது, ஏழைகளுக்கு தேவையான பொருட்களை கொடுக்கறது, கருப்பு எள், தயிர், பால், ஆடை, பழங்கள், உணவு தானியங்கள் உள்ளிட்டவை எல்லாம் ஏழைகளுக்கு வந்து தானமாக வழங்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக அமாவாசை நாட்களில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் நிறைய பலன்களை எல்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில குடும்பங்களில் தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும். வம்சாவளியினர் வந்து நிறைய பாதிப்புகளை எல்லாம் அடைஞ்சிருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமாவாசையில் முன்னோர்கள் அவங்க வழிபாடு செய்ய தவறியதுனால தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாதிப்படையலைனாலுமே கூட உங்களுடைய சந்ததியினருடைய பாதிப்புகளை வந்து தவிர்க்க முடியும். மனிதர்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் பெற்று சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் வலுப்பெற்று இருக்கணும். அப்படி பாக்கியஸ்தானம் வலுவில்லாமல் இருக்குது அப்படின்னா அதை நம்ம வலிமைப்படுத்திக்கிறதுக்காக நம்ம பித்ருக்களை வழிபாடு செய்யலாம், குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்யலாம். யார் ஒருவர் தன்னுடைய கடமைகளை சரியாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கிது. ஸோ பித்ருதோஷம் அப்படிங்கிறது ஒருவேளை உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலிமையாக இருக்குது அப்படின்னா அவனுடைய தோஷத்தை நீங்கள் அனுபவிக்காமல் போகலாம். ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய வம்சாவளியினர் வந்து அந்த பாதிப்பை அடைவாங்க. ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா திருமண தடை இருக்கும், குழந்தை பாக்கிய தடை இருக்கும், மேலும் வறுமை, நீ கடன் பிரச்சனை, நீடித்த நோய், இது போல் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்களை நீங்கள் சரியாக வழிபடாமல் இருக்கிறது தான். கண்டிப்பாக தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடிய ஆண்கள் வந்து அவங்களுடைய தாய் தந்தையருக்காக இந்த நாளில் வழிபாடுகள் கண்டிப்பாக செய்யணும். இது போல் வழிபாடுகள் செய்வதால் அவங்க ஆசைகளை எல்லாம் நமக்கு கொடுப்பாங்க. அவங்களுடைய சக்திகளை எல்லாம் ஆசைகளாக மாற்றி நமக்கு வழங்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். நாமளும் நல்லா இருக்கலாம், நம்மளுடைய சந்ததியினர் வந்து சிறப்பாக இருக்கலாம்.
பொதுவாக இயற்கையாக இறந்த ஆன்மாக்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்தி அப்படிங்கிறது ஈஸியாக வந்து கிடைச்சிடும். ஆனால் அகால மரணம் அடைஞ்சிருக்கக்கூடியவங்க, மனவேதனையோடு இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முக்தி அப்படிங்கிறது கிடைக்காம இருக்கும். இயற்கையாக இருக்கக்கூடியவங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களும் சுப நிகழ்வுகளாகவே நடக்கும். அதே துர்மரணம் அடைஞ்சிருக்கக்கூடியவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா மன சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மா சாந்தி அடையாமல் இருக்கிறது தான். அப்படி அந்த ஆன்மாவை சாந்திப்படுத்துறதுக்கு நம்மளால் செய்யக்கூடிய ஒரே வழிபாடு அப்படின்னா நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய இந்த அமாவாசை நாள் தான். இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்வதால் அவங்கள வந்து சாந்திப்படுத்த முடியும். குறிப்பாக இந்த நாளில் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் கொண்டு இறைப்பது அவங்களுக்கு பசி தாகங்களை எல்லாம் போக்கி அவங்களுடைய ஆத்மாக்களை வந்து சாந்திப்படுத்த முடியும். இந்த நாளில் எப்படியெல்லாம் விரதம் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், மேலும் சோமவார அமாவாசையை பற்றி நிறைய விஷயங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன வகையில் விருச்சிகராசி என்பவர்களுக்கு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களாக தான் இருக்கும். இந்த கிரகங்கள் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே வந்து தீர்மானம் பண்ணுது. ஸோ அந்த வகையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாம் நடக்காமல் கூட போகலாம். ஏன்னா இது எல்லாமே வந்து நடக்காமல் இருக்கிறதுனால ஒரு சில அமைப்புகளில் நீங்கள் சோகமான ஒரு சூழ்நிலையில் வந்து காணப்படுவீங்க. ஏன்னா நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்காமல் இருக்கும் பொழுது ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு விருச்சிகராசி என்பவர்கள் இந்த காலகட்டங்களில் எதிர்பார்ப்புகளை எல்லாம் குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ பெரிய அளவில் கோட்டை கட்டி கனவு காணக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா எல்லா வகையிலுமே எல்லா விஷயமும் வந்து நடந்துராது. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அகலக்கால் மட்டும் தயவு செஞ்சு வைக்காதீங்க. ஏன்னா இந்த நாட்கள் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப விஷயங்களை மட்டுமே வந்து தீர்மானம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வலியுறுத்துது. ஸோ உங்கள் திறமைக்கு என்ன வருமோ அதை மட்டும் நீங்கள் முயற்சி செய்யுங்க போதும். மேலும் இந்த காலகட்டங்களில் மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சுக்களை கேட்கறது அப்படிங்கிறது முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஸோ அதனால் இந்த நாட்களில் கண்மூடித்தனமாக மற்றவர்களுடைய பேச்சை வந்து கேட்காதீங்க, நம்பாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு சுய புத்தி இருக்கும் இல்லையா, அதை வைத்து நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள். என்ன செய்யலாம், செய்யக்கூடாது, இதனால் என்ன பிரச்சனைகள் வரும் வராது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து செயல்படும் பொழுது மட்டும்தான் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்திங்கன்னா கிரக அமைப்புகளின் படி தான் நடக்குது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எக்ஸாக்டாக என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, தசாபுத்திகள்லாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மிஸ் பண்ணாமல் ஆன்லைன் ஜோதிடத்தை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய ஆன்லைன் ஜோதிடத்தில் உங்களுக்கான தகவல்களை உங்களால் எளிமையாக வந்து விரைவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த நம்பரை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களையும் வந்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அமாவாசை அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பான ஒரு நாள் அப்படிங்கிறத ஒவ்வொருவருமே வந்து உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாலே போதுங்க, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்க முடியும். ஸோ இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் அமாவாசையை பற்றி பார்த்துருப்பீங்க. கூடவே விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்களும் வீடியோக்களும் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் விருச்சிக ராசியை உடையவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்களும் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.